சாப்பிட்லன்னு உனக்கு சாப்பாடு கிடையாது தெரியுமா? பால் கிடையாது, மில்க் மியாவெல்லாம் இல்லை இல்லை. உனக்கு என்ன சொன்னேன் நான்? துணி துவச்சி காய வச்சா மடித்து எடுத்து வைக்கணும்னு சொன்னேன்னா இல்லையா? ஆ? மழையில் நனைய வச்சிடுறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கணும் ஓரோ நீயும். ஆ? மெதுவாக தான் சாப்பிடு, எங்கேயும் போயிடாது. அர்ஜென்ட் சாப்பிடுடி. வெள்ளச்சி வெள்ளச்சி எப்படி தின்ட்டாங்க வெள்ளச்சியா? வெள்ளச்சி மியாவ், வெள்ளச்சி மியாவ். ஓடோ எங்கடி போனான்? ஓரோ ஓரோ எங்கே போனான்? காணோம் காலையில் இருந்தவன். நீ வண்டி சுற்றி இருந்துருக்கிற, நான் சாயங்காலமாக வருவான். ம் తింటాను అది మెల్లిగా తింటాను. ఏ గొడ్డి వచ్చి ఏదో పోయి వచ్చిందని చూసింది. சாப்பிட்டுடணும் சுத்தமாக. சுத்தமாக சாப்பிட்டுட்டு கழுவி பெருக்கி தொடச்சி வைக்கணும், சரியா? செடிங்களை நல்லா பார்த்துக்கணும். செடிங்களை எப்படி பார்த்துக்கணும்? நல்லா பார்த்துக்கணும். అవి నెత్తి దాంట్లో వేస్తే కూడా లెమన్ అది అది కాయకుండా అది కాస్తుంది. மீன் அதில் லெமன் செடி, லெமன் செடி எப்படி காய்க்க வைக்கிறது? ஆ? ஒரு செடி காய்க்காமல் இருக்குது, நார்த்தங்காவா லெமனான்னு தெரியல. அது நீ தாண்டி காய்க்க வைக்கணும். வெள்ளச்சி தண்ணி சரியாக ஊத்துறியா இல்லையா? டேங்க்கில் தண்ணி சரியாக பார்க்குறியா இல்லையா? ஆ அப்படியே உங்களுக்கு என்னடிப்பா இது மீனுன்னா? பூ பூத்துருக்குது பார், ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர்ஸ். இது எத்துமா ஃப்ளவர்ஸ்? அதே எடுத்து ஃப்ளவர்ஸ் செடி.